அனைவருக்கும் வணக்கம். ஏழிசை மன்னன் M.K.T. என்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயம் வந்து திரைத்துறையில் மிக உச்சத்தில் இருந்த ஒருவர், அவர் அந்த உச்சத்திலிருந்து எப்படி படுபாதாளத்துக்கு சென்றார் அப்படிங்கிறத இந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் வந்து எதுவுமே நிரந்தரம் கிடையாது அப்படிங்கிறத இவருடைய வாழ்க்கை வந்து நமக்கு உணர்த்தும். தமிழ் சினிமா வந்து வந்த ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு படத்துக்குள்ள வந்து எத்தனைக்கு எத்தனை பாடல்கள் அதிகமாக இருக்கோ அத்தனைக்கு எத்தனை அதனுடைய வெற்றி வந்து உறுதி செய்யப்பட்டது. பாட்டு தான் பிரதானம். மக்கள் வந்து தேட்டருக்கு போகும்போதே படத்தில் எத்தனை பாடல்கள்னு தான் பார்ப்பாங்க. ஒரு அறுபது பாட்டு இருக்குது, எழுபது பாட்டு இருக்குது அப்படின்னா தேட்டருக்கு போவாங்க. ஒரு முப்பத்தஞ்சு பாட்டு நாற்பது பாட்டு அப்படின்னா தேட்டருக்கு போகிறதுக்கே யோசிப்பாங்க, என்னப்பா பாட்டே ரொம்ப கம்மியாக இருக்கேப்பா அப்படிம்பாங்க. அந்த அளவுக்கு பாடல்களுக்கு தான் முக்கியத்துவம் இருந்தது. பாடி நடிக்க தெரிஞ்சவங்க மட்டும்தான் அந்த காலத்தில் வந்து வெற்றி கொடி நாட்டினார்கள். அந்த ஒரு காலகட்டத்தில் வந்து தன்னுடைய வசீகரத்தாலும் அழகான குரலாலும் ரசிகர்களை, குறிப்பாக பெண் ரசிகைகளை கட்டி போட்டவர் M.K.T. Muthuvelasari Krishnamurthy Thiagarajan, இதுதான் அவருடைய முழு பெயர். இவர் நடித்தது வந்து வெறும் பதினாலு படம். ஆனால் இவர் அடைஞ்ச புகழுக்கு அளவே இல்லை.
வாழ்வில் மகிழ்ந்து சுப்பிரமணிய
ஒன்று மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து திருச்சியில் பிறந்தவர் M.K.T. Bhagavathar. இவருக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே படிப்பில் வந்து அந்த அளவுக்கு நாட்டமே கிடையாது. அவருடைய ஆர்வம் பூரா மியூசிக்கில் தான். சங்கீதம் சங்கீதம் சங்கீதம். தன்னுடைய கலை தாகத்தை தீர்த்தக்கூடிய ஒரே இடம் அப்படின்னு அவர் நம்பினது வந்து மேடை நாடகங்கள் தான். அதனால் அவர் வந்து தன்னுடைய பதினெட்டாவது வயதுலேருந்து வந்து மேடை நாடகங்களுக்கெல்லாம் போயிட்டார். அதில் பாடி நடிக்கணும் அப்படின்ட்டு. இவர் பதினெட்டு வயசில் வந்து ஸ்டேஜ் ஏறும்போது இவருக்கு ஜோடி வந்து பதினஞ்சு வயசு எஸ்டி சுப்புலட்சுமிங்கிற ஒரு நடிகை. பதினெட்டு வயது பாகவதரும் பதினைந்து வயது எஸ்டி சுப்புலட்சுமியும் அன்னைக்கு வந்து ஒரு புகழ்பெற்ற ஜோடியாக விளங்கினாங்க. பாகவதர் எஸ்டி சுப்புலட்சுமி நடித்த நாடகம் அப்படின்னா மக்களுடைய கூட்டம் வந்து அலைமோதும். காரணம், ரெண்டு பேருமே அவ்வளோ அழகாக பாடுவாங்க.
தீன கருணாகரனே நடராஜா நீலகண்டனே.
அந்த பீரியடில் பார்த்தீங்கன்னா M.K.T. Bhagavathar S T Subbulakshmi நடித்த பவளக்குடிங்கிற நாடகம் வந்து மக்கள்கிட்ட பெரும் வரவேற்பை பெற்றிருந்தது. ஸோ அந்த நாடகத்தை வந்து படமாக எடுக்கலாம் அப்படின்ட்டு டைரக்டர் கே சுப்பிரமணியம் பிளான் பண்ணார். ஏன்னா மேடை நாடகங்கள்லாம் தான் படமாக வர தொடங்கிய காலகட்டம் அது. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் M.K.T. Bhagavathar S T Subbulakshmi வச்சு பவளக்குடிங்கிற படத்தை வந்து கே சுப்பிரமணியம் டைரக்ட் பண்ணார். படத்தில் வந்து மொத்தம் ஐம்பது பாடல்கள். படம் மாபெரும் வெற்றி பெற்றது.
பாடும் வாயா அறுதலை பிள்ளை
பாகவதரோட ரெண்டாவது படம் வந்து நவீன சாரங்கதாரா. இதுலேயும் பாகவதரும் எஸ் டி சுப்புலட்சுமி தான் ஜோடி. Direction K Subramaniam. இந்த படம் ப்ரொடக்ஷனில் இருக்கும்போது டைரக்டர் சுப்பிரமணியத்துக்கும் எம்கேடிக்கும் ஒரு சின்ன கருத்து மோதல். ஒரு குறிப்பிட்ட காட்சியில் ஒரு குறிப்பிட்ட பாடல் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்கிறாரு mkt. ஆனால் டைரக்டர் வந்து அது வந்து இந்த படத்துக்கு கதைக்கெல்லாம் பொருந்தாது, வேணாம் அப்படிங்கிறாரு. இல்லை வெய்ங்க கண்டிப்பாக ஹிட் ஆகும் அப்படின்ட்டு பாகவதர் சொல்கிறாரு. இது வந்து ஒரு சின்ன கிளாஷ் வந்துடுது. பட் கடைசியில் வந்து பாகவதர் சொன்ன மாதிரி அந்த பாட்டு வந்து படத்தில் இருக்குது. படம் வந்து மாபெரும் வெற்றி அடையிறது. ஆனால் பாகவதருக்கு வந்து மனசுக்குள்ளே என்ன தோண ஆரம்பிச்சிருது அப்படின்னா, நம்மளே சொந்தமாக ஒரு படம் எடுத்தால் என்ன அப்படிங்கிற எண்ணம் வந்து அவர் மனசுக்கு விழுந்துருது.
தனமே சந்திரபிம்பமும் மலர்ந்த தரோ
ரெண்டு படங்களில் நடித்தார், ரெண்டும் மாபெரும் வெற்றி, ரெண்டுலேயும் ஒரே ஜோடி ஒரே டைரக்டர். இருந்தாலும் டைரக்டரோட ஒரு சின்ன மனத்தாங்கல். ஸோ சொந்தமாக படம் எடுக்கலாமா? சொந்தமாக படம் எடுத்தால் நம்ம யார்கிட்டையும் கை கட்டிட்டு நிற்கணுன்ட்டு அவசியம் இல்லையா? நம்ம இஷ்டத்துக்கு பாட்டுகள்லாம் வச்சுக்கலாம், நம்ம இஷ்டத்துக்கு எங்கே எந்தெந்த காட்சியில் பாட்டு வேணுமோ எவ்வளோ பாட்டு வேணால் வச்சுக்கலாம். ஸோ சொந்த படம் எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு பாகவதர் வந்துடுறாரு. பாகவதர் சொந்த படம் எடுத்தாரா, என்ன படம் எடுத்தார் அப்படிங்கிறத நாளைய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
பூமியில் மானிட ஜென்மமடைந்து மோர் புண்ணியமே.